ஓகே, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இப்போ நான் வந்து எங்கள் நிலத்துக்கு போகிறேன். நிலத்துல குச்சிவள்ளி கிழங்கு, வாழைப்பழம்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. வாழைக்கொலை முத்திடுச்சு, அது வெட்டணும் அப்படின்னாங்க. அப்புறமா அப்படியே நெல்லிக்காய், மெயினாக குட்டி நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அரை நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம் நாங்கள், அது நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு தான் போனேன் நான். வாழை மரத்துலேயும் வாழை குலைலாம் இருந்தது. சாப்பிட்றதுக்கு குச்சிவள்ளி கிழங்கு சும்மா ஒரு நாலஞ்சு நட்டுருந்தாங்க. அதில் ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பணும். சரி போய் எல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலத்துக்கு வந்துட்டேன் நான். வாழை மரம்லாம் பார்க்கலாம், நெல்லிக்காய் அதெல்லாம் பெருக்கலாம்னு சொல்லிட்டு நிலத்துக்கு வந்தாச்சு. வாங்க போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம வாழை மரத்தில் வாழை குலை வெட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். பழுத்துருக்குதா?
பழுத்துருமா?
இல்லை பச்சையாக இருக்கிற மாதிரியே இருக்கு.
இல்லை இல்லை.
பழுத்துருச்சா? பார்த்து பார்த்து கிழிச்சிடு. ஒரு கிழங்கு ஒன்று நோண்டி கூட. மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு இப்படி வச்சுட்டு நம்ம போகும்போது எடுத்துக்கலாம்.
என்ன கிழங்குமா?
பழுத்திருக்கு?
பழுத்துருமா?
ஆமாம் ஆமாம், கலர் மாறி தான் இருக்குது.
ம்,
பழுத்துருச்சு. ஓகே. ஓ, அது நோண்டுறதுக்கு இது வேணுமே, அந்த களைக்கட்டு அது இருக்கு பாரு.
கலட்டத்தா
பாருங்க, நல்லா தான் முத்திட்டு இருக்குது. ம், இன்னும் மீதி இருக்கிறதுலாம் மீதிலாம் சின்ன சின்னதாக இருக்கு போல இருக்கு. இதோ நாலு இருக்கே, இதெல்லாம் பிஞ்சு போல இருக்கு. இன்னும் கொஞ்சம் போகணும். இது ஒரு நாலஞ்சு குலை இருக்கு. இப்போ நம்ம குச்சிவள்ளி கிழங்கு இருக்குது, அது அதை எடுக்கலாம் வாங்க. வாழைப்பூ பிரிச்சுட்டாங்க இங்கேருந்து. இங்கே கூட ஒரு பூ இருக்கு போல இருக்கு. வடுக்குன்னு பிடுங்கிட்டியா? அதுல இருக்கா இல்லையா?
அது பாருங்க.
ஆ,
இல்லைம்மா.
ஓ இருக்குது இருக்குதுன்னு பார்த்து வந்தோம், இல்லைன்ற. இன்னும் ரெண்டு மூணு இருக்குதுன்னாரே.
கிழங்குல போடுறேன்.
கிழங்கு கிழங்கு இருக்குது. எழுமலை பெருசா இருக்குது, அதை உடச்சிட போற.
இருக்குதுமா.
இது என்ன மரம் மாதிரி இருக்குது.
மரம்தாம்மா.
ஓகே, வரல இருந்துச்சு. குச்சிவள்ளி கிழங்கு இழு இழு இழு. அப்பா எவ்வளோ பெருசு இருக்கு. முத்திருச்சா?
இல்லை இல்லை,
அவ்வளோதான், இன்னும் இருக்காது உள்ள.
அதான் இந்த ஒரு
இதோ இதில் கொஞ்சம் இருக்கா? குச்சி வெள்ளிக்கிழங்கு
ஏய் என்ன?
பாருங்க, இதெல்லாம் உளுந்து. மரத்தில் நெல்லிக்காய் பாருங்க எவ்வளோ இருக்குது. இது பார்க்க தான் வந்ததே. இங்கே பாருங்க நெல்லிக்காய் எவ்வளோ இருக்குது பாருங்க. இது பெருக்கலாமா? எப்பா நிறைய வேஸ்ட் ஆகிட்டு இருக்குதுங்க. இது பாருங்க காய். அப்பா எவ்வளோ ஈஸியாக இருக்குது பெருக்க. மரம் ஃபுல்லாக இதே மாதிரி இருக்குது. நிறைய விழுந்துட்டு இருக்குது கீழே, எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு. சின்ன நெல்லிக்காய் பாருங்க, அந்த ஒரு இதுலயே இன்னும் இருக்கு. இவ்வளோ நெல்லிக்காய் பாருங்க. ஆ நிறைய இருக்கு, மரம் ஃபுல்லாக இருக்கு. இந்த நெல்லிக்காவை என்ன செய்யறதுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இன்னும் இதுலேயே இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஸ்லோவாக பெரியங்க, பெரிய பெரிய காயெல்லாம் கீழே விழுந்துடுது. இலை கூட இல்லை இந்த குச்சியில். அப்படியே நெல்லிக்காய் பாருங்க, பாருங்க இவ்வளோ நெல்லிக்காய். அங்கே எடுத்துன்னு போகலாம். எப்படி தான் போகிறதுன்னு தெரியல. ஓகே, தெரியுதா?
செம்பருத்தி தோட்டம் பாருங்கள்.
செம்பருத்தி பூ அது நிழல்ல இருக்கவே நிறைய பூ பூக்கல, இல்லைன்னா நிறைய பூக்கும். வாங்க போகலாம். இந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் ஒன்றுமே இருக்காது நிழல்ல இருக்கிறதால. வெறும் குச்சி தான் இருக்குதுல்ல. ஆஹா பாருங்க, வாழை குலை இப்போதான் வந்திருக்கு. எப்பா சாமி, இந்த குலை இன்னும் பழுக்கல போல இருக்கு. இது கூட பெருசாக தான் இருக்கு.
மருதாணி கூட நல்லா இருக்கு பாருங்க. துளிர் தான் போல இருக்கு எல்லாம். தழை சூப்பராக இருக்குது. மருதாணி கொஞ்சம் பிரிச்சுக்கலாமா? மேலே துளிராக இருக்குது போல இருக்குது, அதெல்லாம் வெட்டிக்கலாங்க. அருவா எடுத்துன்னு வாங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி எடுத்துன்னு போயிடலாம். பாருங்கள், நெல்லிக்காய் இவ்வளோ இருக்குது, வாழை கொலை, மருதாணியும் பிரிச்சுக்கணும். கிழங்கு, குச்சிவள்ளி கிழங்கு, நாங்கள் மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம், குச்சிவள்ளி கிழங்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம எல்லாம் எடுத்துன்னு கிளம்பலாம். எப்பா ஆஃப் பண்ணிடுங்க.
எல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அப்புறமா அது வந்து அவர் எடுத்துன்னு வருவார். நான் கிளம்பிட்டேன் வீட்டுக்கு. வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.